ஓம் சாய்ராம். உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஐந்து நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை உன் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றித் தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் கனவு கொண்டு கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இதனால் வரை நீ பட்டு வரும் வேதனைகளை நீக்கி உன் உயிரான உறவை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கையோடு இதை செய். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் உனக்கு உரியதை உரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் எது ஒன்று கிடைக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய எண்ண அலைகள் உன்னுடைய ஆழ்மன சக்தியால் உன் உயிரான உறவின் மனதில் பதிந்து உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இருந்து கொண்டே இரு. உன்னுடைய எண்ணம் உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வெகுநாள் கனவு உன் உயிரான உறவு உன்னை தேடி வர வேண்டும், உன்னோடு பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறாய், என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. உன்னுடைய வலது உள்ளங்கையில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு ஓம் சாயி நமோ பகவதே ருத்ராய, ஓம் சாயி நமோ பகவதே ருத்ராய, ஓம் சாயி நமோ பகவதே ருத்ராய, ஓம் சாயி நமோ பகவதே ருத்ராய என்று உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிட்டு அந்த நாணயத்தை பூஜை அறையில் வைத்துவிடு. இதே போல மூன்று நாட்கள் சொல், ஒரே நேரத்தில் சொல். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் நினைத்துக்கொண்டு இதை சொல். உன் உயிரான உறவு ஐந்து நாட்களில் உன்னை நாடி வருவார். அவரிடம் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கொடு. உன் வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை உறுதியாக நிறைவேற்றித் தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.